அன்பும் அறிவும் யானையும் சிறுவனும். வணக்கம் குட்டீஸ்களே, இன்றைக்கு நாம் கேட்கப் போகும் கதை அன்பும் அறிவும் யானையும் சிறுவனும். இந்த கதையில் ஒரு சிறுவனின் அன்பு ஒரு பெரிய யானையின் தோழனாக எப்படி மாறியது என்பதை பார்க்கலாம். வாங்க கதையை தொடங்கலாம். ஒரு பெரிய காட்டின் ஓரத்தில் அழகான ஒரு கிராமம் இருந்தது. அங்கே அரவிந்த் என்ற சிறுவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். வயசு பத்து தான், ஆனாலும் மனசு நல்லது. எல்லோருக்கும் உதவி செய்யும் மகிழ்ச்சியாக இருப்பவன். ஒரு நாள் காட்டிலிருந்து ஒரு பெரிய யானை கிராமத்துக்குள் வந்தது. மக்கள் யாரும் அதை பார்த்து பயந்து ஓடிவிட்டார்கள். ஆனால் யானை அமைதியாக இருந்தது. அதற்குள் ஒரே தாகம். அப்போ தண்ணீர் குடம் எடுத்துக்கொண்டு வந்த அரவிந்தை பார்த்தது. அரவிந்த் யானையின் கண்களில் தாகம் தெரிந்தது. அவன் மெதுவாகச் சென்று, யானை அண்ணா, உங்களுக்கு தாகமா? இதோ தண்ணீர் குடிங்க என்று சொன்னான். யானை மகிழ்ச்சியுடன் தூண்டிலால் குண்டியை பிடித்து தண்ணீர் குடித்தது. அன்புக்கு பதிலாக யானை தன் தூண்டிலால் அரவிந்தின் கையை மெதுவாகத் தொட்டது. மக்கள் இதை பார்த்து வியந்தார்கள். ஒருவன் சொன்னான், அடடா, இந்த யானை எப்போ வேண்டுமானாலும் காயப்படுத்தும். அரவிந்த் சிரித்துவிட்டு சொன்னான், அன்பை அன்போடுதான் வெல்ல முடியும். விலங்குகளும் நம்ம அன்பை புரிஞ்சிக்கும். சில நாட்கள் கழித்து அந்த கிராமத்தை கொள்ளையர்கள் தாக்கினர். அவர்கள் வீடுகளில் புகுந்து பொருட்களை பறிக்கத் தொடங்கினர். மக்கள் அனைவரும் பயந்து ஓடினார்கள். கிராமம் குழப்பத்தில் மூழ்கியது. அந்த நேரத்தில் யார் வந்தது தெரியுமா? அரவிந்தின் தோழன் அந்த யானை. அது பெரிய சத்தத்துடன் கர்ஜித்து தூண்டிலால் மரக்கிளைகளை தூக்கி கொள்ளையர்களை விரட்டியது. அனைத்து கொள்ளையர்களும் பயந்து ஓடிவிட்டார்கள். கிராமம் காப்பாற்றப்பட்டது. மக்கள் அனைவரும் அரவிந்தையும் யானையையும் சுற்றி வந்து நன்றி கூறினர். அவர்கள் சொன்னார்கள், உன் அன்புதான் நம்மை காப்பாற்றியது. அரவிந்த் சிரித்துக்கொண்டு, அன்பும் அறிவும் இருந்தால் எந்த ஆபத்தையும் வெல்லலாம் என்றான். குட்டீஸ்களே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் தெரியுமா? அன்பும் அறிவும் இருந்தால் பயம் எதையும் வெல்ல முடியாது. அன்புதான் எல்லா வலிமைகளிலும் பெரிய வலிமை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். மேலும் அழகான கதைகளுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த கதையில் சந்திப்போம். வணக்கம்.